Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் மார்க் 5ஆம் அதிகாரம் 25-30 முடிய ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள். கர்த்தரிடத்தில் விசுவாசத்தோடு அணுகும் பொழுது அது கர்த்தருக்கே தெரியாததா இருந்தாலும் கூட அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்படும் என்பதை குறித்து தியானிக்க போகிறோம். அது எப்படிங்க, ஒருத்தர்கிட்ட உதவி கேட்க போறோம்னா அவர்கிட்ட போய் நேராக கேட்டால் தானே உதவி கிடைக்கும். நீங்க உதவி வேணும், ஆனால் அவர்கிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னா எப்படி உங்களுக்கு உதவி கிடைக்கும்? மனிதனுடைய பார்வையில் ஒரு வேளை எனக்கு இது தேவை அது தேவைன்னு ஒருத்தர்கிட்ட போய் தெரிவிச்சாதான் அதை குறித்து அவங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு கொடுக்குறேன் கொடுக்கல, தர முடியும் தர முடியாதுன்றதை சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தரிடத்திலே விசுவாசமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏன் பாக்கியவான்? இங்கே யார் அப்பேற்பட்ட விசுவாசத்தோடு ஆண்டவரை அணுகுனாங்க, தேவனிடத்திலிருந்து எப்படி வல்லமை புறப்பட்டது என்பதை குறித்து தியானிக்க போகிறோம். மார்க் 5ஆம் அதிகாரம் 25-30 முடிய. அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, அதிக வருத்தப்படும் போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை யாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். ஆம், எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரிடத்திலே விசுவாசமாய் இருந்து அவரை அணுகினாலே அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்படும். அவருடைய அனுமதி இல்லாமலே வல்லமை புறப்படும். ஏனென்றால் உங்களுடைய விசுவாசமும் என்னுடைய விசுவாசமும் கர்த்தரை செயல்பட வைக்கிறது. விசுவாசம் இருந்து அவரிடத்தில் நாம் செல்லும் பொழுது வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்படுகிறது. நம்மை நாமே பார்த்து கேட்டுக்கொள்வோம். இந்த நாளில் நம்முடைய விசுவாசம் எதை குறித்ததா இருக்கிறது? கர்த்தர் மீது உள்ள பற்றுதலை குறித்ததா இருக்கிறதா? அல்லது உலகத்தின் மீது உள்ள பார்வையினால் ஏற்படக்கூடிய பயங்களாலும் தயக்கங்களாலும் எதிர்கால அச்சங்களாலும் நிறைந்திருக்கிறதா? சற்று யோசிப்போம். இந்த ஸ்திரீ விசுவாசத்தின் மகளாய் இருக்கிறாள். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தை